ஆரம்பியா சீக்கிரம்.
ஆரம்பிக்க தெரியாம தானே அலமுதிக்கிறதுக்கு அறிவிட்டவனே. அமைதி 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 அமைதி. எல்லாம் சாந்தமா இருங்க, ஆரம்பிச்சிருவோம்.
எதற்கு உன்னை பிடித்ததென்று தெரியவில்லையே.
கரு கருண கருப்பு நவிதா மாதிரி இருக்கால, அதான் ஐயா கவுந்துட்டாரு.
எங்கிருந்தாய் நான் மண்ணில் பிறந்திடும் போது.
அப்பயா மாடு மேய்ச்சிக்கிந்தேன்.
யாரோ இவன் யாரோ வந்தது எதற்காக?
வெளியில அக்னி வெயில் ஓவரா இருக்குன்னு உள்ள வந்த நீ ரொம்ப பேசுற.
காதல் வளர்த்தேன் காதல் வளர்த்தேன்.
ஒரு லேகியத்தை கீயத்தை வாங்கி முதல்ல ஒரு 1.5 வளர்றதுக்கு பார். நமக்கு எதுக்கு இந்த இது, நமக்கு எதுக்கு?
உங்கள் மனதை கொள்ளையடித்தாய், இந்த தந்திரமும் மந்திரமும் எங்கு சென்று படித்தாய்?
நான் படிச்சிருக்கேன் அந்த டீச்சர்ட்ட கேளுங்க.
அப்படிதான் எழுதிருப்பாங்க.
நெஞ்சு வெடிக்கு
அடிச்சது மட்டுமில்ல, அந்த கிளியோட கு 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 குட்டி நெஞ்சுந்தான்.
மச்சான் மச்சான் உன் மேல ஆசை வச்சான் வச்சு.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்ல. குத்தவா? டேய், நான் பாசமா தட்டினா பல்லு போயிரும்டா, ஓங்கி குத்துனா ஒண்ணுக்கு போயிரும், ஆக்ரோஷமா அடிச்சா ஆய் போயிரும். பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா.
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாதா என்ன?
முழுகாம ஆக்கிற, அதுக்கு தானே பிளான் பண்ற நீ.
நீயா பேசியது என் அன்பே, நீயா பேசியது.
நான் தான் இப்ப என்ன பண்ண போற?
ஏய்,
யார் இந்த முயல் குட்டி?
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
அடியே என்ன ராகம் நீயும் பாடுற.
இது கலாரி ராகத்துல பாடலாம்னு இருக்கேன்.
வச்சிக்கவா ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
என்னத்த வச்சுக்கிறது? நான் வச்சுக்கிறது.
ஏழு கடல் தாண்டி உனக்காக வந்தேனே.
நீ அதுக்காண்டி வரல, நான் செத்துட்டுனா உசுரோட இருக்கான்னு பார்க்க வந்திருக்க.
பார்க்காத பார்க்காத.
எது ஆர் பார்த்தா?
நீ தான்டா குரு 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 குருன்னு பாக்குற.
போ போ போ.
எங்க போறது?
பாரின் போ. வேலை இல்லேன்னு சொல்றதுக்கு இவ்வளவு பந்தாவா? அப்ப வேலை கிடைச்சிருச்சுன்னா எவ்வளவு பந்தா காட்டுவ நீ?
நான் யாரு? கொய்யால
புறம்போக்கு. ஜெனரலா கேக்கல, இந்த வீட்ல நான் யாருன்னு கேக்குறேன்.
நீ என்ன நினைச்ச என் நெஞ்சுக்குள்ள உன்னை வச்சு தச்ச போது.
உங்களை இந்த ஏரியா மாமா நினைச்சேன். வர மாமா.
மாமாவா?
உனக்காக.